எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற ஒரு அருமையான வசனம் என்ன தெரியுமா? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அதில் முக்கியமான ஒரு காரியத்தை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். பாருங்க, ஆண்டவருடைய நாமம் இயேசு என்ற நாமம் அவ்வளோ விலையேற பெற்றது, உயர்ந்தது, உன்னதமானது. அந்த நாமத்தினாலே நீங்கள் கூப்பிட்டு ஜெபிக்கும் பொழுது அந்த நாமத்தை உடையவர் தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல இறங்கி வருவார். தேவனாகிய பிதா, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்து நம்மை விடுவிப்பார், நமக்கு சகல பாக்கியங்களையும் நன்மைகளையும் கொடுத்தருவார் என்பதுதான் அந்த வசனத்துல வாசிக்கிறோம். அப்போ நம்ம அந்த நாமத்தினால நாம் எப்படி அவரிடத்துல கேட்கிறோம், எப்படி பயபக்தியோடு கேட்கிறோம், இதை தான் நம்ம யோசிக்கணும். இயேசு என்ற நாமம் என்றால் அவ்வளவு உயர்ந்தது, உன்னதமானது. யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல மோசேயின் மூலமாய் தேவன் எகிப்து ராஜா பார்வோனுக்கு என்ன சொல்றார் தெரியுமா? என்னுடைய வல்லமையை தேவன் சொல்லுகிறார், உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாக என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன். பாருங்க, தேவனுடைய நாமத்தின் மூலமாக அற்புதம் நடக்குது. இஸ்ரவேல் ஜனங்களை துரத்திட்டு வர்றாங்க எகிப்து ஜனங்க. பார்வோன் துரத்திட்டு வர்றான், போய் பிடிச்சிடலாம், அவங்களை திரும்ப கொண்டு வந்துடலாம், என்னால் என்னுடைய வல்லமையினால் ஆகும் என்று துரத்திட்டு வரான். ஆனால் தேவனுடைய நாமம், தேவனுடைய நாமம் அந்த பிள்ளைகள் மேல் இருந்தது, இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் இருந்தது. என்ன நடந்தது பாருங்க, ஒரு பெரிய சமுத்திரம் தண்ணி நிரம்பி வழிய போகுது, ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? தம்முடைய கரத்தை நம்முடைய நாமத்தினாலே அங்கே ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. தண்ணி பிளந்து அது மலை மாதிரி ரெண்டு பக்கம் நிற்கிது, ரெண்டு பக்கத்தில் மலை மாதிரி தண்ணி நிற்கிது, நடுவில் பாதை. இஸ்ரவேல் ஜனங்க அழகாக போய் சேர்ந்தாங்க. அவருடைய நாமத்தினால் இந்த அற்புதம் நடந்தது. அதை நம்பாத எகிப்திய ஜனங்க என்ன நடாங்க, அந்த தண்ணிக்குள்ளே போகிறாங்க. ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே அவங்க மூழ்கி எல்லாரும் மரித்து போனார்கள். இப்படிப்பட்ட நாமம், வல்லமுள்ள நாமம் உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த நாமத்தினாலே கேளுங்க, நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை அருளி செய்வேன். என்ன அழகான வாக்குத்தத்தம்! ஆண்டவருடைய நாமத்தினால், என் நாமத்தினால கேளுங்க, இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் கேளுங்க. இயேசு என்ற நாமத்திற்கு அவ்வளோ வல்லமை உண்டு. ஆகவே நீங்கள் அதை மறந்து போகக்கூடாது. எரேமியா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? சேனைகளின் கர்த்தரின் நாமம். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல அவர் சர்வவல்லமுள்ள தேவன் யெகோவா.
யெகோவாகிய தேவன். இப்படிப்பட்ட தேவனுடைய நாமம் நமக்கு இருக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இருக்கு. அந்த நாமத்தினால ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால ஜெபிக்கிறேன், உன்னுடைய நாமத்தினால வேண்டிக் கொள்கிறேன், கேளுங்க, அப்படியே நடக்கும். ஒன்று நாளாகவும் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பத்தாம் வசனத்தை வாசித்து பாருங்க. அந்த ஜனங்க என்ன சொல்றாங்க? கர்த்தரை துதித்து அவர் நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள் என்றும் அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள் என்றும் அந்த இடத்துல வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளவு இந்த நாமத்தை உயர்த்தி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம் பண்றீங்க. அந்த நாமம் அவ்வளவு பெரிய நாமம். இயேசுவின் நாமம் மிகப்பெரிய நாமம், தேவனுடைய நாமம் வல்லமுள்ள நாமம். இந்த நாமத்தினாலே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அதை கர்த்தா கர்த்தர் நிச்சயம் அருளி செய்வார். இப்ப கூட நம்ம ஜெபிக்க போறோம். இயேசு என்ற நாமத்துல, பிதாவாகி தேவனுடைய நாமத்தினால ஜெபிக்க போறோம். ஜெபிக்கும் பொழுதே நீங்க அற்புதம் பெற போறீங்க. யார் யாருக்கு என்னென்ன அற்புதம் வேணும், உங்களுடைய மார்பில் கரங்களை வைத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய என்ன தேவையோ அதை ஆண்டவரத்துல சொல்லுங்க. இப்போ ஜெபிக்கும் பொழுது அந்த நாமத்தினாலே இந்த அற்புதத்தை பெற போறீங்க. ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, இயேசு என்ற நாமத்தினாலே, தேவனுடைய நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா தேவைகளையும் அருளி செய்வீராக. அவருடைய எல்லா வேண்டுதல்களையும் கேட்டு விடுதலை கொடுப்பீராக. பிசாசின் கட்டுகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்குவீராக. எல்லா பிசாசின் கட்டுகளை வெளியே வரட்டும், ஓடி போகட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிரம்பட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிரம்பட்டும். உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இயேசு என்ற நாமத்தினால் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும், வியாதிகளிலிருந்து விடுதலையாக்கும், அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில், அற்புத நாமத்தில், வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.